Metabolic syndrome அல்லது syndrome X அப்படின்னா என்ன? ஒருவருக்கு Metabolic syndrome நோய் நிலை இருக்குது அப்படின்னா எதையெல்லாம் வச்சு அவங்களுக்கு அதை நம்ம வகைப்படுத்துவோம் அப்படின்னா, ஒருவருடைய இடுப்பு சுற்றளவு ஆண்களாக இருந்தால் தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருக்கிறதும், பெண்களுக்கு எண்பது சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருக்கிறதும், நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவு ட்ரைகிளிசரைட் லெவல்ஸ் நூற்றி ஐம்பதுக்கு அதிகமாக இருக்கிறதும், நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய high density lipoproteins H D L level ஆண்களுக்கு நாற்பதுக்கு குறைவாக இருக்கிறதும் பெண்களுக்கு ஐம்பதுக்கு குறைவாக இருக்கிறதும், நம்மளுடைய இரத்த அழுத்த நிலை பிளட் ப்ரெஷர் நூற்றி முப்பது பார் எண்பத்தைந்துக்கு அதிகமாக இருக்கிறதும், நம்மளுடைய ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் அதாவது காலை வெறும் வயிற்றுல பார்க்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் நூறுக்கு அதிகமாக இருக்கிறதும், இந்த அஞ்சு படிநிலைகளை வச்சு தான் ஒருத்தங்களுக்கு நம்ம Metabolic syndrome இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நோய் கணிப்பு பண்ணுவோம். இப்போ இந்த Metabolic syndrome இருக்கக்கூடியவர்கள் தகுந்த உணவு முறைகளாலையும் உடற்பயிற்சியாலையும் இதை நம்ம சரி செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நாள்பட சர்க்கரை நோயாக மாற்றம் பெறும். Metabolic syndrome இருக்கக்கூடியவர்களுக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நன்றி.